எல்லாம் ஃபெயில்!விடியா முதல்வரே பதவி விலகுக! எகிடுதகிடாக கோஷம் கிளப்பும் எடப்பாடி அண்ட்கோ. என்னை முதல்வர் நாற்காலியில் அமர்த்தினால் தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றுவேன் என்று மிகப்பெரிய உறுதிமொழிகளை தந்து ஆட்சிக்கு வந்தவர் ஸ்டாலின். பல நன்மைகள் அவரது ஆட்சியில் நடந்திருந்தாலும் தொடர் கிரிமினல் நடவடிக்கைகள் வெடிப்பதால் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளார். குற்றவாளிகளை ஒடுக்குவதற்கு பதிலாக போலீஸ் அதிகாரிகள் மற்றும் பிற அரசு அதிகாரிகளை மாற்றுவது மட்டுமே இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கும் நடவடிக்கையாக ஸ்டாலின் செய்வதாக கடும் தாக்குதல்கள் நடக்கின்றன. ஜூலை 5ஆம் தேதி மாலை பெரம்பூர் பகுதியில் உள்ள தனது வீட்டு வாசலில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங். போலீஸ் கஸ்டடியில் இருக்கும் கொலை குற்றவாளிகள் முன்பகை காரணமாக ஒரு மாத திட்டமிடலுக்கு பிறகே கொலை செய்தோம் என அதிர்ச்சி வாக்குமூலம் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் உளவுத்துறை ஏன் கண்காணிக்கவில்லை, காவல்துறையின் மெத்தனமே படுகொலை நிகழ காரணம் என பகுஜன் சமாஜ் கட்சியினர் குற்றம் சாட்டி வரும் நிலையில் சென்னை மாநகர காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்டு அருண் நியமிக்கப்பட்டிருக்கிறார். திமுக ஆட்சியில் அதிகாரிகளை மாற்றுவது இது ஒன்றும் முதன்முறையல்ல என பேச ஆரம்பித்த விவரமறிந்தவர்கள் 2023இல் மரக்காணம் மதுராந்தகத்தில் கள்ளச்சாராய சம்பவத்தால் உயிரிழப்புகள் ஏற்பட்ட போது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ்பிஐ பணியிட மாற்றம் செய்தது தமிழ்நாடு அரசு. கடந்த 2024 ஜூன் மாதம் நிகழ்ந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரண சம்பவத்தின் போதும் ஆட்சியரும் எஸ்பியும் மாற்றப்பட்டனர். இப்போது ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதற்கு சென்னை மாநகர காவல் ஆணையரை மாற்றி உத்தரவிட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. இந்நிலையில் அசம்பாவிதங்கள் நிகழ்ந்ததால் அதிகாரிகளை மாற்றுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறதா திராவிட மாடல் என்ற கேள்வியை எழுப்புகிறது எதிர்க்கட்சிகள். மறுபுறம் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், சரணடைந்தவர்கள் உண்மை குற்றவாளிகள் இல்லை என பேச்சும் வலுக்கிறது என்றனர். இந்நிலையில் அதிமுக, பாஜக, பாமக போன்ற ஒட்டுமொத்த எதிர்க்கட்சியினரும் தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்று 350 முறை அதிகாரிகள் மாற்றம் நிகழ்ந்துவிட்டது. ஆனாலும் முன்பகையால் கொலை, கொள்ளை, சாதி ரீதியான வன்கொடுமைகள், போதையால் அரங்கேறும் கொலைகள் நாளுக்கு நாள் அதிகரிக்கின்றது. எனவே தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டியது அணுகுமுறையில் மாற்றம் தானே தவிர அதிகாரிகள் மாற்றமில்லை. காவல்துறை அதிகாரிகளை மாற்றுவதால் சட்டம் ஒழுங்கு சிறப்பாகி விடுமா? நிர்வாகம் சரியாக இருந்து முதலமைச்சர் துறையை முறையாக நிர்வகித்திருந்தால் சட்டம் ஒழுங்கு காக்கப்பட்டிருக்கும். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சட்டம் ஒழுங்கு குறித்தும் மக்கள் பாதுகாப்பு குறித்தும் எந்த அக்கறையும் இல்லை. அதிமுக ஆட்சியில் சுதந்திரமாக செயல்பட்ட காவல்துறையை கட்டி போட்டிருக்கிறது இந்த திமுக அரசு. ஆளும் கட்சியினரின் அழுத்தம் அதிகரிக்க குற்ற சம்பவங்களும் கூடுகிறது. சொல்லப்போனால் ஆட்சி செய்யும் திறனற்ற திமுக அதிகாரிகளை பலிகிடாவாக்கி தப்பிக்க பார்க்கிறது. காவல்துறை, அரசு, சட்டம் என எதன் மீதும் அச்சமற்ற நிலையில் தொடர்ச்சியாக குற்றங்கள் நடைபெறும் அளவிற்கு அவல நிலைக்கு சட்டம் ஒழுங்கை தள்ளிய விடியா திமுக முதல்வர் பதவி விலகினால்தான் மக்களுக்கு விடிவு காலம். ஒரு குற்றம் நிகழ்ந்தால் அதிகாரிகளை மாற்றுவதை மட்டுமே நடவடிக்கை என கருதுகிறாரா தமிழ்நாடு முதலமைச்சர் என்றே கேட்க தோன்றுகிறது. காவல் அதிகாரிகளுக்கு தான் பொறுப்பு என்றால் விழிப்புடன் செயல்பட்டு காவல்துறையை ஒவ்வொரு முறையும் கண்காணிக்க தவறும் கையாளாகாத முதலமைச்சருக்கும் அரசுக்கும் பொறுப்பில்லையா என்கிறார்கள். அரசுக்கு எதிராக பற்றியிருக்கும் நெருப்பை அணைந்து விடாமல் கொண்டு செல்ல சபதம் எடுத்துள்ளாராம் எடப்பாடி.